Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் Ramshankar. எந்த பக்கம் திரும்பினாலும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் தான் பேசு பொருளா இருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, NIA raid, சின்ன முடக்கம், நாம் தமிழர் கட்சிக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள், இவை அனைத்தையும் கடந்து நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி செயல்பட போகிறது, இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு தடைகளை தாண்டி சாதிப்பாரா சீமான் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு நெருக்கடிகளும் ஏற்பட்டிருக்குது. அதுல முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது வந்து நாம் தமிழர் கட்சி மீதான NIA விசாரணை. தடை செய்யப்பட்ட அமைப்போட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து தொடர்புல இருக்கிறதாகவும் குற்றம் சாட்டி நாம் தமிழர் மீது NIA விசாரணையை தொடங்கி இருக்குது. அதுல குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களை இரண்டாவது முறையாக ஆஜராக சொல்லியிருந்தாங்க. அவர் பேசின வீடியோக்கெல்லாம் கூட சமர்ப்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த NIA raid வந்து ஒரு நாள்ல முடிகிற விஷயம் இல்லை. அந்த விசாரணைகள் தொடரலாம், அது விசாரணையாகவோ கைதாகவோ கூட போகலான்ற ஒரு பேச்சை வந்து தமிழ்நாடு பாஜக சார்பில் பேசுறதையும் நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இன்னொரு பிரச்சனை, நாம் தமிழர் கட்சி 2019 2021 தேர்தல்களையும் தன்வசம் வைத்திருந்த கரும்பு விவசாயி சின்னம் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அப்படின்றதுதான் இரண்டாவது நெருக்கடி. நாம் தமிழர் கட்சியிடம் இருந்த கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஆக்கியதா அப்படின்ற பார்ட்டிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருப்பதும் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியா பார்க்கப்படுது. ஏற்கனவே நன்கு பரிச்சயப்பட்ட ஒரு சின்னம் வந்து தற்போது இல்லை அப்படின்றதையும் கட்சிக்குள்ளேயும் அது நெருக்கடியாக தான் பார்க்கிறாங்க. மீண்டும் அந்த சின்னத்தை பெறுவதற்கான வேலைகளும் அவங்க களமிறங்கி இருந்தாலும் புது சின்னம் கிடைத்தாலும் நம்ம மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு கட்சிக்குள் எழுந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. மூன்றாவதா நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து இது எல்லா தேர்தல்கள்லையுமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான், பொருளாதார சிக்கல். ஒரு நாடாளுமன்ற தேர்தலை அணுகிறோம், 40 வேட்பாளர் இருக்கிறாங்க. அந்த தேர்தல் பிரச்சார பணிகள், தேர்தலை அணுகுவதற்கு பொதுக்கூட்டங்கள் போடுவதற்கு என பல்வேறு செலவுகள் தேர்தல் சமயத்துல வரும். அந்த செலவுகள் மொத்தமா கையாள்வதற்கு நாம் தமிழர் கட்சிகிட்ட போதிய பொருளாதாரம் இல்லை என்பது ஒவ்வொரு தேர்தலையும் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த வகையில இந்த தேர்தல் அவங்களுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை தரக்கூடிய விஷயமாக பொருளாதாரம் இருக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இப்போ இந்த மூன்று நெருக்கடிகளையும் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்ற பேச்சு வரும்போதே அவங்க தனிச்சு போட்டின்றதை அறிவிச்சிட்டாங்க. இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் 20 பெண்கள் 20 ஆண்கள் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை எப்போதுமே முன் வச்சிருக்கிறாங்க. 2019லயுமே 20 பெண்கள் 20 ஆண்கள் தான் வேட்பாளராக களத்துக்கு சென்றாங்க. இந்த முறையும் அதே போல் 20 பெண்கள் 20 ஆண்கள் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவையும் கடைபிடிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வேட்பாளர் தேர்வு வந்து இந்த முறை பெரும் கவனத்தை ஈர்த்திருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் இல்லைன்னா மொத்தம் இருக்கக்கூடிய 40 வேட்பாளர்கள்ல 12க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவர்களாக இருக்கிறாங்க. மருத்துவர்களாக இல்லாத பலர் வந்து பொறியாளர்களாக இருக்கிறாங்க. அதை தாண்டி மற்ற எல்லாருமே பட்டதாரிகளாகவும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க. நாம் கேள்விப்படுற வரைக்கும் கிட்டத்தட்ட 99% நாம் தமிழர் கட்சி வந்து பட்டதாரிகளை மட்டுமே வேட்பாளராக அறிவித்திருப்பதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 2.5 மாசம் இருக்கிற இந்த சமயத்திலேயே அவங்க வேட்பாளர் தேர்வை நிறைவு பண்ணியிருக்கிறாங்க. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் நாம் தமிழர் கட்சி வெளியிட்டிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு என்ன ஒரு பிளஸ்ஸா மாறுது அப்படின்னா, களத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியோ பாஜக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ இதுவரைக்கும் அவங்களுடைய தொகுதி பங்கீடுகளையே இன்னும் பேசி முடிக்காத சூழல்ல, கூட்டணியே உறுதி செய்யாத சூழல்ல வேட்பாளரை அறிவிச்சு களத்துல போய் வேலையை தொடங்குறது அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. வேட்பாளர் அறிமுகம்ன்றது ரொம்ப எளிமையாவே நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு மாதம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் யார், அந்த குறிப்பிட்ட இப்ப தூத்துக்குடி தொகுதி அப்படின்னா தூத்துக்குடி தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் யார் என்பதை தேர்தல் அறிவிக்கப்படும் முன்பே கிட்டத்தட்ட மார்ச் 1ஆம் தேதியில இருந்தே அவங்க வந்து அந்த பிரச்சாரத்தை தொடங்குறதுக்கான பிளானிங்ல இருக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய வேட்பாளர் அப்படின்னு மக்களிடம் சென்று சேர்ப்பதற்குரிய வேலைகள் அனைத்தையுமே மிக வேகமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சியினுடைய இன்னொரு வலிமை அப்படின்னா அது பிரச்சாரம் தான். தேர்தல் நேரத்துல கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசின பேச்சுகள் வந்து பெரிய அளவில் வைரலான விஷயங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த வகையில இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பிரச்சார வலிமையை வந்து மக்களிடம் இன்னும் வீரியமா எடுத்து செல்லணும் அப்படின்றதுல குறிக்கோளா இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒவ்வொரு பகுதிகளுக்கு அந்த ஓப்பன் வேன் மூலியமா தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும், இரவு நேர பொதுக்கூட்டங்கள்ல சீமான் அவர்கள் பங்கேற்று பேசினாலும், கட்சியில் இருக்கக்கூடிய இதர பேச்சாளர்கள் ஒரு 15-20 பேரை வந்து நம்ம தனித்தனியா அவங்களுக்கென ஒரு பயணத்திட்டம் போட்டு அவங்களையும் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுத்தணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு பிளானையுமே நாம் தமிழர் கட்சி போட்டிருக்கிறதா சொல்றாங்க. இளைஞர் பாசறையில் இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள், கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள், அவர்கள் எல்லாமே கூட சீமான் அவர்களோட பயணிக்காம அவங்க வேற ஒரு ரூட்ல பிரச்சாரம் பண்ணலாம், தனித்தனியா நம்ம ஒவ்வொரு இடங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணலான்ற மாதிரி ஒரு 15-20 நட்சத்திர பேச்சாளர்கள் வந்து தனித்தனியா தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றதுக்கும் எல்லா பிளானிங்ஸையும் நாம் தமிழர் கட்சி முதற்கட்டமா பண்ணிட்டு வரதாகவும் தெரியுது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இன்னொரு ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவங்களோட IT wing. தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகள்கிட்ட வந்து IT wing கட்டமைப்பு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing வந்து ரொம்ப வலிமையாகவே செயல்பட்டு இருக்கிறத நம்ம ட்விட்டர் போன்ற தளங்களில் பார்க்க முடியும். அவ்வப்போது அடிக்கடி அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறதுல அவங்க வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக இருப்பாங்க. அந்த வகையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்க்கும் பல்வேறு வியூகங்கள் அமைச்சு செயல்பட்டு இருக்கிறதா தெரியுது. சீமான் அவர்கள் பிரச்சாரத்தில் பேசக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அப்பப்போ ட்ரெண்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரியான விஷயங்கள்லையும், நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குறுதிகளாக தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் செக்ரிகேட் பண்ணி செப்பரேட்டாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் ஆழமா பதிய வைக்கணுன்ற ஒரு பிளானிங்ஸும் அவங்க கிட்ட இருக்கு. அந்த IT wing பொறுத்த வரைக்கும் உள்ளூர்ல இருந்து வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க வரைக்கும் அந்த ஐடி விங்ல வந்து பிரமுகர்களா இருக்கிறாங்க. 24/7 அந்த ஐடி விங்கை ஃபங்க்ஷன் பண்றதுனால அவங்களுடைய விஷயங்களை, அதாவது சீமானவர்கள் ஏதோ ஒரு இடத்துல பேசின விஷயத்த ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் சமூக வலைதளங்கள் வாயிலாக கொண்டு செல்றதுலையும் அவங்க ரொம்ப குறிக்கோளா இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல IT wing வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே கிடைக்கப்பெற்ற கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கலனா கூட அந்த புது சின்னத்தை இவங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய IT wing மூலியமா, அந்த கட்டமைப்பின் மூலியமா மிக விரைவிலேயே அந்த புதிய சின்னத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தரலாம் அப்படின்ற நம்பிக்கையும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. IT wing கட்டமைப்பா இருக்கட்டும், பிரச்சாரம் பண்றதா இருக்கட்டும், இது எல்லா கட்சிக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் தான். இதை தாண்டி நாம் தமிழர் கட்சி தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை பெறுவதற்கு என்னென்ன விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம விசாரிச்ச போது நாம் தமிழர் கட்சி இந்த முறை பாஜக செய்த, அதாவது 10 ஆண்டுகளா ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக மீதான அதிருப்தியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே, விவசாயி போராட்டம் தொடங்கி மணிப்பூர்ல நடந்த விவகாரம் தொடங்கி மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்த அநீதி தொடங்கி பாஜக செய்யாத பல்வேறு விஷயங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் அணுக இருக்கிறாங்க. பிரைமரியா பாஜகவை விமர்சிப்பதும் பாஜக செய்த தவறுகளை வந்து சுட்டி காட்டுவதும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்ற டோன்ல தான் அவங்களுடைய பிரச்சாரம் இருக்கிறதா சொல்றாங்க. அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகளா ஆட்சியில் இருக்கிறாங்க. அந்த ஆட்சியின் மீதான அதிருப்திகள், இது இரண்டையும் தான் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய பேசுபொருள் ஆக்குறதுக்கான முயற்சிகள்ல இறங்கி இருக்கிறதா தெரியுது. மோடி எதிர்ப்பு வாக்குகளை திமுகவுக்கு போறதை விட நமக்கும் வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய விஷயமா இருக்குது. ஸோ மோடி எதிர்ப்பு வாக்குகளையும் ரொம்ப இதாக கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதே போல நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு தேசிய அளவிலான தேர்தல் என்பதால பாஜக காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளையுமே தமிழகத்துக்கு தேவையில்லை. தமிழகத்துக்கு தேவை ஒரு மாநில கட்சி, மாநில உரிமைகளை தரக்கூடிய ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கணும். மாநில உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய இடத்துல திமுக இல்லை, அதனால திமுகவுக்கும் வாக்களிக்க வேண்டாம், தேசிய கட்சிக்கும் வாக்களிக்க வேண்டாம்ன்றதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தேர்தல் வியூகமா இந்த முறை இருக்கும். பிரச்சாரங்களையும் பெரும் பேசுபொருட்களாக இதைத்தான் கட்டமைப்பாங்கன்றது எதிர்பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை திமுக முறையா எதிர்க்கல, பாஜக கொண்டு வந்த பல்வேறு விவகாரங்களுக்கு திமுக துணை போயிருக்கு. பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய இடத்துல திமுக இல்ல, திமுகவே பாஜகவோட பி டீம் தான் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் செட் பண்ற வேலையிலையும் நாம் தமிழர் கட்சி ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளே திமுக என்பது பாஜகவுடைய பி டீம் அப்படின்றத நிறுவுற வகையிலான புத்தகங்களையும் எழுதியிருக்கிறாங்க. அதையே பிரச்சாரத்துல எடுத்து பேசுறதும் அவங்களுடைய ஒரு பிளானா இருக்குது. திமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான், திமுகவும் பாஜகவுடைய பி டீம் தான், பாஜகவுக்கு மாற்று திமுக இல்லை அப்படின்ற ஒரு இதையும் ஆணித்தரமா நாம் தமிழர் கட்சியினர் வந்து எடுத்து வைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வராத வாக்குகள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வரல அப்படின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வருத்தமாகவே இருந்துட்டு இருக்குது. பல்வேறு இடங்கள்ல அவர்களுடைய வாக்குகள் நமக்கு வரல அப்படின்றத சீமானே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. இந்த முறை இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்துவ வாக்குகளை பெறுவதற்கும் நாம் தமிழர் கட்சி வந்து மும்முரமா இருக்கிறாங்க.
இவ்வளவு காலம் வந்து திமுக உள்ளிட்ட திமுக தரப்பினர் வந்து நாம் தமிழரே வந்து பாஜகவுடைய பி டீம்ன்ற பிரச்சாரத்தை முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ NIA raid வந்து ஒரு பழிவாங்கல், சின்னம் முடங்கி இருப்பது ஒரு பழிவாங்கல், இதெல்லாம் பாஜகவுடைய பழிவாங்கல் அப்படின்றதையும் நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக முன்னெடுத்து வைக்கிறாங்க. இதனால நாங்க பிஜேபியினுடைய பி டீம் இல்லை, அதனால எங்களுக்கான வாக்குகள் வந்து அவசியம், நீங்கள் எங்களை நம்பணும், நாங்கள் தான் பாஜகவுக்கு உண்மையான எதிரி. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய கள சூழல் அப்படின்றது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் அப்படின்ற 4 முனை போட்டியாக தான் இருக்கும். ஆகவே ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் பிடிக்காத கட்சிகளுக்கு ஒரே ஆப்ஷனா நாம் தமிழர் கட்சி தான் இருக்குன்றதுனால இந்த மாற்று சக்தியை நோக்கி வரக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் நாம் தமிழர் கட்சி தன் பக்கம் ஈர்த்துரும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு. கடந்த தேர்தல்கள் எல்லாத்தையுமே விட இந்த தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக 8% மேல சென்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெறலாம். அந்த அங்கீகாரத்தை நாங்கள் பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கையில இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி அமைச்சிருக்கக்கூடிய ஒரு புது ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்மையில் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை அறிவிச்சிருந்தாரு. அந்த கட்சியினுடைய மாநாடு ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. 2024 விஜயின் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட போவதில்லை என்பதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே 2024 பிப்ரவரியில கட்சி தொடங்கின விஜய் மாவட்ட செயலாளர்களை நியமிக்க சொல்லியிருக்கிறாரு, 2 கோடி பேரை கட்சியில சேர்க்க சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து 2024 போட்டியிடலை. விஜய்க்காக ஒரு வாக்காளர்களும் விஜய்க்கான கட்சியினரும் உருவாகிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அவருக்கு தேர்தலில் போட்டியிடாத ஒரு சூழல் இருக்கு. எனவே விஜயினுடைய வாக்காளர்களை நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒரு திட்டமிடுறாங்க. எதனால அப்படின்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதாக வெளியிட்ட அறிக்கையில மதவாத, மத பிளவுவாத, சாதியவாத, அதுக்கப்புறம் ஊழல் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் எல்லாத்தையுமே குறிப்பிட்டிருந்தாங்க. விஜய் வந்து யார் யாரெல்லாம் சொல்றாரு, மதவாத அப்படின்னா பாஜகவை சொல்றாரு, ஊழல் அப்படின்னா திமுக அதிமுகவை சொல்றாரு, மிச்சம் இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையுமே அவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க. ஸோ விஜயோடைய விருப்பம் வந்து அதிமுகவோ திமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ அல்ல. விஜய் செய்தி தொடர்பாளராக அறிவிச்சிருக்கக்கூடிய ஆட்களே பேசுறாங்க, நாங்கள் வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எதிரி அப்படின்னு. நாங்கள் நீங்கள் சொல்ற ஆட்களை எதிர்த்து ஏற்கனவே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற பேச்சுகளின் மூலியமாகவும் விஜய் அவர்களை எல்லா மேடைகளையுமே பாராட்டியும், என்னுடைய தம்பி வராரு, ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது அவர் நான் துணை முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படியான சீமான் அவர்களுடைய பேச்சுகளின் மூலியமாக விஜய் உடைய வாக்குகளை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்பணும் அப்படின்ற ஒரு வியூகத்தையும் கட்சி கட்டமைச்சு செயல்பட்டு வரதையும் நம்ம பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சி வந்து இந்த முறை எந்த ஒரு தொகுதியையுமே வென்றெடுக்க முடியுமா அப்படின்னா அதற்கு அரசியல் பார்வையாளர்கள் சொல்ற பதில் வந்து அவங்க எங்கேயுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ஆனால் அவருடைய வாக்கு சதவீதத்தை அவங்க அதிகரித்துக் கொள்ளலாம். குறிப்பா நம்ம கட்சியினர் சிலர்கிட்ட பேசும்போது கள நிலவரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, வேலைகள் எப்படி போயிட்டு இருக்குன்னு விசாரிச்ச போது அவங்க நம்பிக்கையா ஒரு சொல்ற ஒரு விஷயம் வந்து நாங்க வெல்வோம் தோக்குறோன்றது ரெண்டாவது விஷயம். கடந்த முறையை விட இந்த முறை வந்து எங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து 2 மடங்கு ஆகுன்ற நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைந்தபட்சம் 1 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்குது. அவங்களுடைய பிரச்சார முறை, அவங்களுடைய அரசியல் வியூகங்கள், மக்களை சந்திக்கிற விஷயங்கள் இவையெல்லாம் எப்படி எடுபட போகிறது, நாம் தமிழர் கட்சி மீதான NIA ரைடை மக்கள் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுடைய சின்னம் ஒருவேளை பழைய சின்னத்திலே போட்டியிட முடியாமல் புது சின்னம் பெற்றால் புது சின்னத்தை மக்கள்கிட்ட போய் களத்தில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே வாக்காளர்கள் அனைவருமே சமூக வலைதளங்கள் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அனைத்து வாக்காளர்களையும் சந்திச்சு தங்களுடைய சின்னத்தை வந்து அவங்க நிறுவ முடியுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ NIA raid, சின்னம் முடக்கம், பொருளாதார சிக்கல், இது மக்கள் மத்தியிலையுமே நாம் தமிழர் கட்சியால வெல்ல முடியாது, நாம் தமிழர் கட்சியால எம்பிக்களை பெற முடியாதுன்ற சிந்தனை மக்கள் மத்தியிலே இருக்கு. இந்த பெரும் நெருக்கடிகளையும் தாண்டி சீமான் அவர்கள் சாதிப்பாரா என்பதை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தான் நமக்கு உணர்த்தும். நன்றி, வணக்கம்.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.